அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நேஷனல் லா ஃபவுண்டேஷன் சட்ட உதவி அமைப்பின் சார்பாக ஒரு சட்ட விழிப்புணர்வு ஒரு முகாம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தோம். சிஎஸ்ஆர்னா என்ன, போலீஸ் கம்ப்ளைண்ட் எப்படி கொடுக்கணும், ஒரு காவல் நிலையத்தை பயம் இல்லாமல் எப்படி அணுகணும், எஃப்ஐஆர்னா என்ன, அது எப்படி வாங்கணும் அப்படின்றத பற்றி கிட்டத்தட்ட ஒரு 300 பேருக்கு மேற்பட்டவங்க கலந்துக்கிட்டாங்க. இந்த நிகழ்வோட சிறப்பம்சமே என்னன்னாக்கா, ஒரு காவல் நிலையத்தை அணுகும் போது காவல் நிலையத்தில் எப்படி பயம் இல்லாமல் ஒரு புகாரை கொடுக்கறது, அதன் மூலமாக சிஎஸ்ஆர் எப்படி வாங்குறது, எஃப்ஐஆர் எப்படி வாங்கணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தோம். இந்த பயிற்சியில் ரிட்டையர்ட் ஜட்ஜ் பாரி வந்திருந்தார். அதே போல் ரிட்டையர்டு எஸ்பி ஐயா மோகன் வந்திருந்தார். இவங்களுடைய கொடுக்கக்கூடிய அறிவுரைகள், இவங்களோட அனுபவங்களை பகிர்ந்து கொடுத்து நிகழ்ச்சி ரொம்பவுமே சிறப்புற பண்ணியிருந்தோம். இன்னைக்கு நடந்த இந்த சட்ட விழிப்புணர்வு பயிற்சி பட்டறையில் நமக்கு ரொம்ப பெரிதாக சப்போர்ட்டாக இருந்தது வந்து ஜஸ்ட் now Salem media partner, அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க சோசியல் மீடியாவில். அதே போல் சேலம் நுகர்வோர் குரல் அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க நம்மளுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு டைம் ஊக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. எக்விட்டாஸ் பேங்க் சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டீஸ் அவங்க ரொம்பவுமே ஒவ்வொரு நிகழ்வுலையும் நம்ம கூட வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே போல் சோனா எஃப்எம், இந்த மாதிரி நன்மறை சட்ட இயக்கம், டெமோக்ராட்டிக் லா ஃபவுண்டேஷன், இவங்க எல்லாருமே இணைந்து தான் இந்த ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட். சேலம் மக்களுக்கும் ஜஸ்ட் now சேலத்துக்கும் ரொம்பவே thank பண்ணிக்கிறோம். Thank you.